இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தமிழ்நாடு கடந்து வந்த பாதை. தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு. தமிழ்நாடு அரசின் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஏழு எட்டாம் தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம். பிப்ரவரி இருபத்தேழாம் தேதி அன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டின் குலசேகரப்பட்டினத்தில் இந்தியாவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளத்தை அமைப்பதற்கான அடிக்கல்லை நாட்டினார். மாநில தேர்தல் ஆணையர் நியமனம். வணிகவரி மற்றும் பதிவுத்துறை செயலராக இருந்த பாடோட் ஜோதி நிர்மலாசாமி தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையராக மார்ச் மைனஸ் பன்னிரண்டு ஆம் தேதி நியமிக்கப்பட்டார். மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பது. இந்தியாவின் பதினெட்டாவது மக்களவைக்கான தேர்தல் தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தமிழ்நாடு கடந்து வந்த பாதை. தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு. தமிழ்நாடு அரசின் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஏழு எட்டாம் தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம். பிப்ரவரி இருபத்தேழாம் தேதி அன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டின் குலசேகரப்பட்டினத்தில் இந்தியாவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளத்தை அமைப்பதற்கான அடிக்கல்லை நாட்டினார். மாநில தேர்தல் ஆணையர் நியமனம். வணிகவரி மற்றும் பதிவுத்துறை செயலராக இருந்த பாடோட் ஜோதி நிர்மலாசாமி தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையராக மார்ச் மைனஸ் பன்னிரண்டு ஆம் தேதி நியமிக்கப்பட்டார். மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பது. இந்தியாவின் பதினெட்டாவது மக்களவைக்கான தேர்தல் தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது.